அவங்க தூங்குறவங்கள உசிப்படுத்தா நல்லா தூங்குறாங்க பத்தி. அதே மாதிரிதான் நானும் தூங்குனேன்.
கண்ணாடி எப்படி உனக்கு ஒத்த கொட்டது இருக்கு.
ஐயா, என்ன எத்தனை கொட்டை இருக்கு?
உனக்கு ஒத்த கொட்டை எச்சி ஊறுமே.
என்னங்கப்பா என்னங்கப்பா
நீ கம்ப வச்சுட்டு பேச பயமா தெரியுதுடா.
அது இல்ல, வந்ததுல இருந்து அப்படிதான் தெரியுது.
கம்புட குத்துனாலும் குத்து.
எல்லாம் கம்ப வச்சுட்டு இருக்காங்கல்ல. சரி, இதெல்லாம் இருக்கட்டும்ப்பா.
ஆ எதுக்குமா வந்த?
நான் எதுக்கு வந்திருக்கிறேன்?
அந்த பிள்ளை உலக்கைக்கே பயப்பட, அந்த கம்புக்கு பயப்பட.
அது உலக்கெல்லாம் எனக்கு குச்சி மாதிரி தான் தெரியும். இதெல்லாம் துரும்பு குச்சி மாதிரி.
பூனை பூனை கலட்டு கையில.
லேசா சுரண்டி விடுற மாதிரி.
சரி மாமா, இதெல்லாம் இருக்கட்டும். எதுக்கு வந்து ஒரு வார்த்தை கேட்டீங்களா? என்னவா
ஆ சொல்லுமா. அவங்க அப்பாட்ட பேசு, உங்க அப்பாட்ட.
அங்க பாரு, எங்க அக்கா வந்து பாக்கு. எங்க எங்க போயிட்டு வாங்க நீங்க வேமா ஓயா.
சொல்லுப்பா, அப்பான்ட்ட சொல்லு வந்த காரியத்தை
எங்க போவ
அப்பா,
சொல்லுப்பா.
மாதிரியா போறியா என்ன?
எங்க அம்மாவுக்கும் எங்க அப்பா
இந்த ஒரு இல இல இளந்தெல்லாம் தள்ளுற பார்க்க ஆளு.
What is this? No touch up.
என்ன கதை சொல்ல வர்ற?
அதெல்லாம் சொல்லக்கூடாது. உங்ககிட்ட சொல்ல மாட்டேன், கேட்காத. நீங்க நீங்க வாங்க. நான் எங்க அக்காட்ட நான் போட்டு விடல. மருமகளை பிடிச்சுக்கிட்டு நீங்க என்னென்ன பண்றீங்க? இதெல்லாம் சொல்ல மாட்டேன் அண்ணே.
அடே சொல்ல மாட்டேன்.
ஆளுக்கு ஒன்று கொடு.
என்னை விட்டு சாப்பிட்றவங்களுக்கு எல்லாம் வயிற்றால தான் போகும்.
ஏற்கனவே போய்கிட்டே இருக்கீங்க.
அது போயிட்டு இருக்கிறது இவங்களுக்கு தெரியாது.
அதுக்கு ஒன்று
என்ன, எங்க அம்மாவுக்கும் எங்க அப்பாவுக்கும் ரொம்ப நாள் ஆசை இல்லை. என்ன ஆசை தெரியுமா? கல்யாணம் பண்ணி பார்க்கணும்னு ஆசையா.
பேச முடியாது.
மாப்பிள்ள என்ன அது?
அவ்வளோ போ.
என்ன கதை?
நீ என்ன
என்னை அவனை வெறியத்திருக்குன்னு நீங்க இப்படி பண்றீங்க. இல்ல சாப்பிடுங்க.
உருண்டைன்னா உனக்கு ரொம்ப பிடிக்கும்ல.
ஏன்னா வயிறு வலிக்கும்பா.
சும்மா கையில் வச்சு புடி.
கையில வச்சுக்கிட்டு அந்த ஆசையோட.
வயிறு வலிக்கும்ல, இவங்களை விட்டு சாப்பிட்டா வேணுமா?
Thank you.
மைசெட்டுக்கார அண்ணே வேணுமா? சாப்பிடுங்க, தான் பிடிங்க.
நீ கொடுக்கும்போது வேணாம்னு சொல்லுவாடா அவரு.
தாத்தா உங்களுக்கு வேணுமா? ஆ வேணுமா வேணாமா? நான் வந்தா பாக்ஸ் கூட வாங்கி தருவேன் உங்களுக்கு வேணா.
ஏமா உன் உருண்டை நல்லா இனிக்குதே.
என்ன நினைக்குது?
நல்லா திரும்ப உருண்டை
இப்ப நான் கசக்கவா செய்யும்?
ஏமா
ஷோ, ஏன்பா இப்படி வாயை கிளறீங்க? என்ன ரொம்ப நாள் ஆசையா? என்ன ஆசை தெரியுமா?
என்ன ஆசை?
கல்யாணம் பண்ணி பார்க்கணும்னு ஆசையா.
ஆமா, உன் ஜெயிசுக்கு ஆசை வரும்ல.
எனக்கு கிடையாது, எங்க அம்மாவுக்கும் எங்க அப்பாவுக்கும்.
நோத்தாளுக்கு நொப்பனுக்குமா?
ஆ நான் சொல்லி பார்த்தேன், இந்த சின்ன வயசுல கல்யாணம் பண்ணி பார்க்கணும் பா ஆசைப்படுறீங்களே, இதுல நியாயமான்னு சொல்லி கேட்டேன்.
சரி. ஆத்தாடி, ஆத்தா அப்பனுக்கே கேட்டு ஆசைப்படுறத
நினைக்கிறாங்க. எங்க அம்மா கிட்ட கேட்டேங்க.
உங்க அம்மாட்ட என்ன சொல்லுச்சு?
எங்க அம்மா சொல்லுச்சு, எங்களுக்கு வயசாகிக்கிட்டே போயிட்டு இருக்கு, கால காலத்துல உனக்கு பேரை மெத்திய பார்க்கணும்னு எங்களுக்கு ஆசை இருக்காதா?
அடடே,
அதனால கல்யாணம் பண்ணி என்னத்த எல்லாம் கிளம்புறீங்களா என்ன?
டேய், அவங்க பூரா சாணி ஓட போறாங்கம்மா.
யோ சாணி போட போறாங்களா?
வீட்டு வாசல்ல சாணி தெளிக்க போறாங்க.
வீட்டு சாணி தெளிக்க போறாங்கன்னு சொல்லுங்க. நீங்க வேற அங்க அப்புறம் கவலையே வரும் பரவாயில்லையா?
ஆமா, அது நீளமா இருக்குன்னு சுருக்கி சொல்லிட்டேன்.
அப்படி சொல்லிட்டீங்களா? சரி, மாலை மாத்தாம போறாங்க பத்தீங்களா?
வருவாங்கம்மா, சாணியை போட்டு வந்துருவாங்க.
வந்துருவாங்களா? சரி இருக்கட்டும், எனக்கு சேர்த்து போட்டு வாங்கத்தா.
ஆமா, அதான் அப்படி சொல்லு.
சாணியை சொல்றேன். எங்க அப்பா சொன்ன மாதிரி சுருக்கி
உனக்கு சேர்த்து போட்டு வரேன்னு சொல்லாத, மொட்டை குண்டியாவே சொல்லாதம்மா.
எதுல விட்டு வாயில விட்டு எந்த வரியில விட்டேன்னு சொல்லியா?
வாயில இல்லம்மா, நீ சொல்ற வாய் வழி
ஆளும் மண்டையும் பாருங்களேன். ஒரு மக கிட்ட எப்படி பிகப் பண்ணணும்னு உங்களுக்கு தெரியாதா?
இல்லம்மா. மகன் அப்புறம் வீட்டுல பாத்துக்கிடுவான்.
வீட்டுலதான் மக, அதான் நீங்க வந்தாச்சுன்னா மருமக மாதிரி
ஏன் இங்க வந்தாச்சுன்னா மருமகள்.
இருக்கட்டும், சந்தோஷம். ஏதோ ஒரு மகள். என்ன நான் சொன்னேன், அண்ணன் எனக்கு ஒருத்தர் இருக்கிறான்.
சரி, உனக்கு ஒரு அண்ணன் ஒருத்தர் இருக்கானா?
ஆமா, பூதிக்காளி சாக்கெட் ராஜா மாதிரி இருப்பான்.
அவன் எப்படி எனக்கு தெரியாம பிறந்தான்?
உங்களுக்கு தெரியாதுங்க,
ஆமா, மகன் நீ இருக்கும் போது அண்ணன் எனக்கு உனக்கு முன்னாடி பிறந்தவன் இல்லையா?
அந்த மில்லுல கோவிந்தராஜா மில்லுல வேலை பார்க்குறியா?
அடே அப்ப அவனா?
ஆமா, உங்களுக்கு தெரியாது.
அட
என்ன அம்புட்டு அழகா இருப்பியான்.
அடே அப்ப அவன் துப்பு கட்ட வயல்ல.
இந்த சா சாக்கெட் ராஜா அவன் மண்டைய பார்த்துருக்கீங்களா?
அதாமா நீ ஜாக்கெட்டு போட்டுக்கிட்டே திரிற.
அண்ணே உங்க பே எங்க அண்ணன் பேரு, எங்க அண்ணனுடைய பேரு, அதாவது எங்க அண்ணனுடைய பேர் முழு பேர் என்ன அப்படின்னா ராக்கெட் ராஜா.
ஓ, உங்க அண்ணன் அண்ணன் உங்க அண்ணனோட பேரு அப்படி சொல்லுமா. நீ ஒரே ஜாக்கெட்டு ஜாக்கெட்டு எனக்கு அந்த உங்க அம்மா அபகமே வருது.
அது அதை நான் சுருக்கி சாக்கெட் ராஜாவான்னு வச்சிருக்கிறேன்.
ஆத்தாடி, அதவே சொல்லாத. நைட்டு வேலை பார்த்து மூணு மாசம் ஆச்சு ஜாக்கெட்.
என்ன அவன்கிட்ட சொன்னேன் நானு, சரி எங்க அம்மா கிட்ட அவனை சொன்னேன், அம்மா ஃபர்ஸ்ட் அண்ணனுக்கு முடிச்சுக்கோ, அதுக்கப்புறம் எனக்கு கல்யாணம் பண்ணலாம்னு சொல்லி சொன்னேன்.
ஆ ஆ சரி. ஆமா, உனக்கும் நோக்கம் இருக்கு. அண்ணனை முத தள்ளி விட்டுருவோம்னு நீ நினைக்கிற.
அப்படி கிடையாது. ஏன் தெரியுமா?
ஏமா
என்னைக்குமே மூத்தவங்க தான் ஃபர்ஸ்ட் கல்யாணம் பண்ணி பார்க்கணும் தெரியுமா?
எங்க இப்போ?
அதுக்கு சொன்னாங்க, அவன் ஆம்பளை பையன் யாரையாவது இழுத்துட்டு கூட வந்துருவான்.
ஆமா, அவன் கூட்டு ஓடியாந்துருவியா?
ஆஹ் ஆனா பொம்பளை பிள்ளை அப்படியா அட கொடுக்க என்னை வளர்த்துருக்காங்க.
ஆத்தாடி வள வளன்னு வளர்க்க கொல கொலன்னு வளர்த்துருக்கோம்.
படிக்க போட்டதெல்லாம் இங்கிலீஷ் மீடியத்துல தான் படிக்க போட்டாங்க.
அது என்ன படிச்சீங்க இங்கிலீஷ் பீஸ்ல?
யோ இங்கிலீஷ் மீடியத்துல படிச்சிருக்கேன்.
இங்கிலீஷ் மீடியத்திலையா?
ஒண்ணுல இருந்து பிளஸ் டூ முடிய நான் இங்கிலீஷ் மீடியம் தான்.
ஆ ஒண்ணுல இருந்து ஏன் ஏமா ஆரம்பத்திலே ஒண்ணுக்கு போனியா எல்கேஜி போனியா?
பிளஸ் டூ முடிய, அதாவது பன்னெண்டு முடிய எங்க அம்மா அப்பா தமிழ் மீடியத்துக்கு அனுப்புனது. உனக்கு போனியே எல்கே யோ
இல்லம்மா, ஒன்னு ஒன்னாம் கிளாஸ் போனியா எல்கேஜி போனியா? இங்கிலீஷ் மீடியம்னா அதுல
இது என்னப்பா இப்படிலாம் மானத்தை வாங்குது? என்ன உனக்கெல்லாம் போலப்பா ஒன்னாவது கிளாஸ்ல இருந்து.
ஆரம்பத்துல இருந்து ஒன்னாம் கிளாஸ்ல இருந்து பன்னெண்டாம் கிளாஸ் வரைக்கும் போயிருக்க.
ஆமா, அது இங்கிலீஷ் மீடியம் தான்.
அப்படியா? நான் எங்க இங்கிலீஷ் பீஸ் படிச்சேன்?
அதான் நீ படிச்சாதானே தெரிய போகுது. மண்டே ஒடுக்க பாரு மாறுங்களேன்.
ஆமா, நான் பள்ளிக்கூடத்துக்கு பின்னாடி ஒண்ணுக்கு இருக்க கூட போனதில்லை.
ஈஸ்வரா இதெல்லாம் வந்து கேட்கணும் ஒன்று சொல்லணும் என்ற தலை எழுத்து என்ன பண்றது?
சிவ சிவா சிவ சிவா.
ஆமா என்ன அப்படின்றதுனால நான் சொன்னதுக்கு எங்க அம்மா சொல்லிடுச்சுல இல்லையா? எங்க அம்மா சொன்னோன்னு சரி, ஆறு சொல்ல மீறினாலும் அம்மா அப்பா பேச்சை மட்டும் மீறவே கூடாது.
ஆத்தாரு
என்ன சொல்லியிருக்காங்க? தாய் சிறந்த கோவிலும் இல்லை
தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லை ஆமா, மீறக்கூடாதுல.
சொல்லியிருக்காங்கல்ல. அவங்க பேச்ச மீறலாமா? அவங்களே இல்லாம நம்ம இப்படி வர முடியுமா?
வர முடியுமா? இந்த அளவுக்கு இந்த நிக்க முடியுமா? நம்ம
நிக்க முடியாது. இன்னொரு கா இன்னொருத்தவங்க இருக்காங்களே, அது யார் காரணம்?
ஆசிரியர்.
இந்த ஊர்க்காரங்க.
ஆசிரியர் ஊர்க்காரங்க.
ஏன் இந்த இடத்துக்கு வந்து நிக்கிறோம் அப்படின்னா யார் காரணம்?
இந்த இடத்துக்கு வந்து நிக்க வச்சதே ஆசிரியர் தானே.
ஆசிரியர் கிடையாதுங்க, ஊர்க்காரங்க. அது
ஆமா, ஒன்னாம் கிளாஸ்ல இருந்து பன்னெண்டாம் கிளாஸ் படிக்க வச்சது யாரு?
அது வந்து ஆசிரியர்கள்.
ஆமா, அதே தாய் சிறந்த சொன்னில, தாய் தந்தை அடுத்தாரு.
நான் ஏதோ படிச்சிருக்கிறீங்க நீங்களும் என்ன? சரி இருக்கட்டும். என்ன அப்படின்னு நானும் யோசிச்சு பார்த்தேன்.
நல்லா யோசிச்சியா?
நானும் போனா போகுதேன்னு கல்யாணத்துக்கு போனா போகுதேன்னு சொல்லி ஒத்துக்கிட்டேன்.
ஆ சரி, எதுக்கு ஒத்துக்கிட்ட?
எதுக்கு? கல்யாணத்துக்கு.
ஆத்தாடி கல்யாணம்னா.
ஏன்னா அம்மா அப்பா தான் சொல்லிட்டாங்கல்ல, அவங்க பேச்ச மீறியமா போனா போகுதுன்னு சொல்லி நானும் ஒத்துக்கிட்டேன் இல்லையா?
ஆமா.
எங்க அம்மா சொல்லிட்டாங்க, மாப்பிள்ளை செலெக்ஷன் பண்றது உன்னுடைய விருப்பம், நீ யார மாதிரி மாப்பிள்ளை கேட்குறியோ அவங்கள மாதிரி நான் எங்க மாப்பிள்ளை தேடி பிடிச்சி தர்றது எங்களுடைய கடமைன்னு சொல்லி ஒத்துக்க கேட்டு அவங்களே சொல்லிட்டாங்க.
ஆ ஆமா, உங்க அம்மா அப்பா சொல்லிட்டாங்க, எப்படினாலும் நம்ம பிள்ளைய எப்படி வாழ வைக்கணும்.
நான் சொன்ன உடனே ஆ ஏன்னா நான் அதுலயும் பாருங்களேன், நமக்கு பிடிச்ச மனசு மனசுக்கு பிடிச்ச மாதிரி மாப்பிள்ளை வேணும், நீயே தேர்ந்தெடுன்னு சொல்லி சொல்லிட்டாங்க. அப்படின்றதுனால நான் யார மாதிரி மாப்பிள்ளை வேணும்னு கேட்டேன் தெரியுமா?
யார மாதிரி?
சொன்னா திட்டுவீங்க.
சும்மா சொல்லுமா, நாங்க தான் ஏத்துக்கிட்டோம்ல.
எனக்கு மைக் செட்டுக்கார மாதிரி மாப்பிள்ளை வேணும்னு கேட்டேன்.
ஏன் அவர் தான் நல்லா வயிறு சொருவாரோ?
அவர் சொருகுனாதே நீ பேச முடியும்,
ஆமாம்மா, இல்லைன்னா ஏத்துவாரு.
அவர் ஏத்துனாதான் அதையும் பேச முடியும்.
இறக்கிட்டாருன்னா அவர் மயங்கி படுத்துருவாரு.
எனக்குன்னா பேசவே முடியாது. ஆமா, அவளுக்கு இப்ப என்ட்ரன்ஸ்ல பண்ணாங்க பத்தியெல்லாம் அதே மாதிரிதான் நடக்கும்.
அதேதான்
இப்ப இருக்கிற இது என்ட்ரன்ஸ்ல இல்லையே.
சூப்பரா இருக்குமா.
என்ன ஏன் கேளுங்களேன், ஏமா மதன் ராஜா மாச்சு ஆல்ரவுண்ட் மதன் ராஜா மாதிரி கேட்டிருக்கலாம், பெட்டிக்கார மாதிரி கேட்டிருக்கலாம், ஆல்ரவுண்டுக்கார மாதிரி நீ மாப்பிள்ளை கேட்டிருக்கலாம், என்னைய மாதிரி கூட மாப்பிள்ளை கேட்டிருக்கலாம்.
ஏன்? அடட ஆ சரி,
இந்த ஊர் எங்க தாத்தா இருக்காரு பாருங்களேன்.
அவர்கிட்ட போகாத, அவரெல்லாம் பழைய குண்டா சட்டியை உடைச்ச கோஷ்டி பத்தியா, கம்போட இன்னைக்கும் கம்போட நிக்கிறாரு பாரு, கம்பா.
ஆமா, வயசுல எத்தனை குண்டா சட்டியை உடைச்சிருப்பாரோ யாருக்கு
பழைய அண்டாலாம் அப்புறம் நெளிஞ்சு போய் கிடக்குன்னா நெளிவு எடுக்க முடியலையா?
தாத்தா.
நீ எல்லாம் சிக்கிறாதான் உன் வடை சட்டியை நெளிச்சு போடுவாங்க.
என்னைய எதுக்கு சொல்றீங்க? கொல்ல பாரு பாருங்க, நான் பேத்தியா வேணுங்க
பேத்தி வடை சட்டியை நெளிப்பார்ல அவரு.
அப்படிலாம் சொல்லக்கூடாது. என்ன பாருங்க, ஒண்ணுமே தெரியாத மனுஷன் மாதிரி உட்கார்ந்துருக்குவாரு.
சரி பத்தியா, இன்னமும் அந்த கம்ப செடியை பிடிச்சி நிக்கிறாரு பாரு.
அதெல்லாம் மாடு விரட்டுறக்காண்டிங்க.
மாட்டவே அந்த குத்தி குத்தி விரட்டுறாருல, நீ எல்லாம் சிக்கலைன்னா என்ன ஆக?
கால் வாய் பொத்தியா முதல்ல. என்ன காலையில இருந்து நீங்க மாடு விரட்டுறது எப்படி விரட்டுறான்னு பாத்துட்டு வாங்க.
ஓ
நான் பாத்துட்டு வந்தோம் தெரியுமா, போய் அப்ப இறங்கி நீங்களாவது வேலை விட்டு இறங்கிட்டீங்க.
ஆத்தாடி பாத்தையா
நாங்க போய் சாப்பிட்டு வந்து தூங்காம
அந்த மாட்டவே அந்த விரட்டு விரட்டுறாரு.
அதுக்கு என்னைய விரட்டுன்னு சொல்றீங்களா?
நீ எல்லாம் சிக்குன்னு அப்படியே பூஞ்சிட்டு மாதிரி விரட்டுவாரு, சல் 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 சல்.
காலை ஒடிச்சு என்ன இதெல்லாம் விட்டுவிட்டு அவர் ஏன் வேணும் கேட்டு தெரியுமா?
ஆ ஆ ஏன் வேணும் கேட்ட?
காரணம் இருக்கு.
என்ன காரணம் சொல்லுங்க.
என்ன காரணம் தெரியுமா? நான் பொதுவாக நாடக லோகத்துக்கு என்னைக்கு வந்தனோ அதுல இருந்து எனக்கு மைக் செட்டுக்கார மேல ரொம்ப லைக்கு.
ஆ ஏமா நீ வந்தது சரி, மைக் செட்டுக்கார மேல ஏன் உனக்கு அந்த பிரியம் தெரியுமா?
ஏன் என்ன ஏன்
அவர் வச்சிருக்க மைக்கே அந்த சைஸ் தான்மா.
யோ
ஆ இல்லம்மா, பூரா மைக்கே ஒரே மாதிரி கண் மாதிரி வச்சிருக்காரு.
டாடி ஒழுக்கமா பேசுறேன், பிச்சு போடுவேன்.
ஐ ஆம் சாரி, தொப்புல எச்சி வச்சுக்கோமா. இங்க பக்கத்துல வா, நான் வச்சு விடுறேன்.
வச்சுக்கல உன் வண்ட போய முதல்ல அங்கிட்டு. உடனே நீ பக்கம் நான் சின்ன பிள்ளையில வைக்க முடியும், வைக்க முடியுமா?
சொல்லு. ஆமா, நானும் சின்ன பிள்ளை தானேம்மா, நீ எல்லாம் சூடு குடிச்சுக்கிறட்டுவா, நான் எப்படியெல்லாம் வச்சு விட்டேன்.
தப்பு இல்ல. சுண்ணாம்பு வச்சு தே டாடி தேன் தேன் ஊத்தி
ஆ சுண்ணாம்பு வச்சு நல்லெண்ணெயை தேய்ச்சி தேன் ஊற்றி அதை நீ நக்கிக்க.
நீங்க நக்குவீங்க, நீங்க தான் நல்லா நக்குவீங்க.
ஆமா, அன்னைக்கு போன நாக்கு தானே இன்னைக்கு பூரா சொர சொரண்டு கிடக்கு.
ஏன்னா பொதுவாக அவங்க எல்லாம் மைக் செட்டுக்காரங்க ஒரு ஊர்ல திருவிழா நடக்குது அப்படின்னா ஒரு வாரத்துக்கு முன்னையே வந்து பாத்தீங்கன்னா இந்த காட்டுக்குள்ள வெட்ட வெளியில எப்படி டெக்கரேஷன் ஆல்ட்ரேஷன் பண்ணிருக்காங்க பாத்தீங்க.
ஆ ம் ஆ அடடே. ஆ இவளை இவளை ஆல்டேஷன் பண்ணி பூரா சீரியல் போட்டு அங்கங்கே இது பண்ணி எப்படி அழகாக மங்கள மேல வாசிக்கிறதுக்காக வேறு கோயில் வாசல்ல மயில் ஆடுது, குயில் ஆடுது.
ம் அங்க ஒரு மயில் மயில் ஆடுது.
நான் பார்க்கும் போது எனக்கும் ஆடிக்கிட்டே தான் இருக்கு.
என்னது ஆடுது?
ஏமா நம்ம நாடகத்துக்கு வந்தோம்னா அந்த பாட்டு பாடணும் எல்லாத்தையும் ஆடுறோம்மா.
இல்ல என் பாத்துல இருந்து உனக்கு ஆடிக்கிட்டு தான் கிடக்குது, என்ன பண்றதுன்னு தெரியல.
ஆமா, அதுக்கிட்டே நானும் பாக்குறேன். பழைய தண்டு தாங்கிய காண போச்சு, நாய் தூக்கி ஓடி போச்சு.
என்ன அதுக்கப்புறம் என்ன உன் அதிக பிரசன்ட் தானே பேசுறேன். என்ன அதுக்கப்புறம் நம்ம கூட பத்து மணிக்கு உட்கார்ற மனுஷன் காலையில ஆறு மணி வரை எந்திரிக்க மாட்டாரு.
சொல்லுங்க. அடட, நமக்கு மூலம் தள்ள மாதிரி அவருக்கும் தள்ளி சூட்டுல.
சீச்சி போவாரா போக மாட்டாரா யாருக்கு தெரியும்.
அடட, போயிட்டு வந்துட்டாரு.
அதுல போயிட்டு வந்துருவாருல்ல.
அங்கனக்குள்ளே ஒரு கப்பு வச்சிருக்காரு, மோந்து ஊத்துறியா நீ?
அதை விட யோ
இல்லம்மா, அவர் போயிட்டாருன்னா என்ன செய்யறது பாவம்.
daddy, what is this daddy? No
This is my my pole the height rise.
அடேங்க அப்ப இங்கிலீஷே கொண்டுட்டீங்க. நான் உண்மைக்கு நீ சொல்றேன்.
நான் பழைய காலத்து ஏழாம் கிளாஸ் படிச்சிருக்கேம்மா.
செவன்த் படிச்சிருக்கீங்களா?
ஆ
சரி சரி, சந்தோஷம், போதும், அந்த படிப்பு போதும் உங்களுக்கு. என்ன
அது போதும், அதனாலதான் இப்படி வந்துட்டோம்.
என்ன நீ வந்தது இல்லாம என்னையும் கூட்டிட்டு வந்துட்டீங்கல்ல, அது மட்டும் சந்தோஷம்.
ஆமாம்மா, நீயே எல்கேஜி போ.
ஆனா உண்மைக்கு நீ இந்த இதுக்கு வர்றவங்க ரொம்ப கொடுத்து வச்சிருக்கணும்.
ஆமா, ஆண்டவன் கொடுத்த வர பிரசாதம்ல அது
ஊர் ஊருக்கு போய் ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு ஊர் போய் பாக்குற யாரு கிடைக்கும்?
நமக்குத்தான் கிடைக்கும்.
நமக்கு மட்டும்தான் கிடைக்கும்
அது சங்கரதாஸ் சுவாமி போட்ட பிச்சை.
பிச்சை. அதே இது ஊர்ல விளக்கு மாத்த பூசை வாங்கினாலும் வாங்கிக்கிற வேணும் இல்லையா?
கட்டாயம் எத்தனை வாட்டி வாங்கியிருக்கோம், நம்ம வெளியே சொல்லலாமா?
சொல்லக்கூடாது, தப்பு. என்ன எதுல
அது என்ன தெரியுமா, விளக்குமாறு சொல்லக்கூடாது, பட்டு குஞ்சம் சொல்லணும்.
ஏன் பட்டு கொஞ்சமா கழுதைக்கு பேரு முத்துமாலையா
ஆமா, நாய்க்கு பேரு.
சாக்கடையா? வாய மூடியா முதல்ல.
ஆ சொல்லுங்க.
நான் எதுல விட்டேன்?
நீங்க வாயில விட்டீங்க,
எந்த வரியில விட்டேன்?
நீங்க சொன்ன வாய் வழிய விட்டீங்க.
ஆஹ் மைக் செட்டுக்காரில் விட்டல.
ஆஹ் மைசீட்ட அவரை விட்டையா?
ஏமா நாங்க இவ்வளவுதெல்லாம் கூட்டு வந்துட்டு அவர்கிட்டயே இருக்கேம்மா.
இல்ல டாடி,
ஆ இந்தா வந்துட்டாரு பாருங்க.
பயமா இருக்கு.
ஏன் பயப்படுற?
உட்காரு மாமா.